காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நாள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்டது நூத்தி நாற்பது ஆண்டுகளை கடந்து இந்திய தேசிய மக்களுக்காக குரல் கொடுத்து வரும் ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மோதிலால் நேருவிடமிருந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரை அந்த பொறுப்பை ஏற்கும் பொழுது பூரண சுயராஜ் இந்த தேசத்திற்கான முழு சுதந்திரத்தை அடைந்தே தீருவோம் என்று முழக்கமிட்டார்கள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அந்த அடிப்படையில் தான் இன்று குடியரசை நாம் ஜனவரி இருபத்தி ஆறு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எந்த நோக்கத்திற்காக உயிரை நீத்து மதச்சார்பின்மையோடு இந்த தேசம் அமைய வேண்டும் என்று விடுதலை தந்தார்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் தியாக தீபங்களாக இன்றும் இந்தியா முழுவதும் காட்சியளித்து வருகிறார்கள் ஆனால் இப்பொழுது அரசியலில அரசமைப்பு சட்டத்தை சிதைத்து மதச்சார்பின்மை இல்லை இங்கு யார் இருக்க வேண்டும் என்பதை ஒரு சாரார் தீர்மானிப்போம் என்று பாஜக ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள் அனைவரும் படமாகவும் பாடமாகவும் இந்த தேசத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் சிதைக்க வேண்டும் என்றுதான் பிஜேபி அரசு தொடர்ந்து செயல்படுகிறது இதையெல்லாம் இந்திய தேசிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜனநாயக சக்திகளோடு கைகோர்த்து முறியடிக்க வேண்டும் இதுதான் ஸ்தாபன காங்கிரஸ் நாளினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கோரிக்கை ஓகே தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக எந்த மாமன்ற உறுப்பினர் அவர் நிரூபிச்சார் பாஜக உறுப்பினர் சொல்றதெல்லாம் சரியா இருக்குமா ஃபர்ஸ்ட் அவரை போய் உத்தரப்பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசத்துலையும் சத்தீஸ்கார்லையும் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்க சொல்லுங்க அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்க சொல்லுங்க சிஏஜி கண்ட்ரோலராக பாடிட்டர் ஜெனரல் ரிப்போர்ட்டை போயிட்டு அந்த பாஜகவுடைய மாமன்ற உறுப்பினர் பார்க்க சொல்லுங்க அதனால போராட்டம் நடக்குது அதில் மாற்று கருத்து இல்லை போராட்டத்துக்கு காங்கிரஸ் பேரியக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்கு தூய்மை பணியாளர்களுடைய விஷயத்தில் முழு கவனம் செலுத்த வேண்டும் அவர்களுக்கு உரிய உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் அந்த போராட்டத்தில் தன்னை இணைத்து இருக்கிறது வேறு ஆனால் அந்த மக்களுக்காக போராடுகிறோம் என்ற நீலிக் கண்ணீர் வடிக்கும் பாஜகவுக்கு எந்தவித தார்மீக பொறுப்பும் கிடையாது அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு போராட்டத்தை காலத்தை பத்தி பேசுறதுக்கு இப்பதான் நான்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தேவாலயங்கள்லாம் தாக்கியிருக்காங்க இப்போ இன்றைக்கி படமாக இருக்கிற இந்த தேசத்துடைய தலைவர்கள் படத்தெல்லாம் வச்சு இன்றைக்கி வணங்கியிருக்கோம் அவர் புகழ்பாடி இருக்கோம் மலரஞ்சலி செலுத்தியிருக்கோம் எந்த நோக்கத்திற்காக நாடு விடுதலை பெற்றது எந்த நோக்கத்திற்காக இந்த தலைவரெல்லாம் தன்னுயிரை தியாகமாக்கி கொண்டார்கள் ஆனால் அது நடக்குதா இன்றைக்கி அகையாள பாஜக உறுப்பினர் பேசுறதுக்கு எந்தவித தார்மீக அடிப்படை உரிமையும் கிடையாது நாங்க எங்க தடுமாறுறோம் எதுல தடுமாறுறோம் ஸ்டடியா நிக்கிறோமா நாங்க எங்க தடுமாறுறோம் எங்க எல்லாருக்கும் ஸ்டடியா நிக்கிறோம் தடுமாறுறாங்க இல்லங்க வாக்கு அரசியல் காங்கிரஸுக்கு எந்த காலத்துலயும் கிடையாது வாக்கு மட்டும்தான் அரசியல் கிடையாது வாக்கு அரசியலுக்காகவும் வாக்கு திருட்டுக்காகவும் நிலைப்பாட்டம் மாற்ற முடியாது காங்கிரஸுக்கு என்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது இது இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இது வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க எங்கள் மாபெரும் தலைவர்கள் நாங்கள் அதில் சிறிதளவும் விலகாமல் நேர்மையாக நேர்கோட்டில் எங்களுடைய பயணம் தொடருது எல்லா மக்களுக்குமான கட்சி இப்போ பாஜக அது மாதிரி எல்லா கட்சி மக்களுக்கான கட்சின்னு சொல்ல முடியுமா உத்தரப்பிரதேசில் நானூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிகள் எங்கேயாவது ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்களா கேட்டால் சொல்றாங்க சிறுபான்மை மக்கள் வந்து தேவையில்லை வாக்களிக்க மட்டும் தேவைன்றாங்க அப்ப இதுதானே வந்து வாக்கு அரசியலா மாறுது வாக்கு திருட்டு அரசியலா மாறுது காங்கிரஸ் பெரிய ஒரு நாள் கொள்கை கோட்பாடல தெளிவா இருக்கோம் நாங்க எங்க செல்வாக்கு என்ன இருக்கு எங்க செல்வாக்கோட தான் இருக்கோம் நாங்க ஏங்க மக்கள் வாக்களிச்சாங்க மக்கள் தீர்மானிக்கிறாங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெறும் அங்கே மக்கள் தீர்மானிக்கலையே அந்த மிஷனும் தேர்தல் ஆணையமும் தானே தீர்மானிக்குது சொல்லுங்க யார் தீர்மானிக்கிறாங்க இவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் யார் தீர்மானிக்கிறது மக்களாக தீர்மானிக்கிறாங்க மக்கள் தீர்மானிக்கிற காலம்லாம் போயிடுச்சு தேர்தல் ஆணையமும் அங்கே இருக்கிற ஒரு பொட்டியும் தீர்மானிக்குது அவங்க அவங்களுடைய சொந்த கருத்து நாம என்ன பண்ண முடியாது அவங்க கருத்து அவங்க தெரிவிக்கிறாங்க இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த குழுவை நியமிக்க இருக்கிறோம் அறிவு செய்வோம் அதுதாங்க ஜனநாயகம் போராடலாம் ஜனநாயகம் இது வடகொரியாவா இது தமிழ்நாடு போராட முடியாது தமிழ்நாட்டில் போராடலாம் அதனால போராட்டம் என்பது ஜனநாயகம் போராடிட்டே இருப்பாங்க நாங்கள் அவங்களும் காங்கிரஸ் பேரிய்க்கும் குரல் கொடுத்துட்டே இருக்கோம் போராட்டக்காரருடைய குரல்களை கொஞ்சம் செவி சாய்த்து அரசு கேட்க வேண்டும் நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம் கூட ஒரு போராட்டத்தில் கலந்துக்க போறோம் கம்யூனிஸ்ட் கூப்பிட்டு இருக்காங்க இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த போராட்ட காலத்தில் இருக்க போறோம் ரைட் தேங்க்யூ